ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து உடஞ்சி போயிடுச்சு. அவங்ககிட்ட நான் சொன்னல முன்னாடி டிஸ்பிளே இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது சுத்தமாகவே உடஞ்சிருச்சு. கீழே விழுந்து ஒரு மாதிரி கை தவறி கீழே வந்து சுத்தமாகவே உடஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கடையில் கொடுத்து வாங்குறதுக்கு கடையில் சீக்கிரமாக சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் வாங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து கொடுத்துட்டு போனாங்களே. எனக்கு காலையிலே கொடுத்தாங்க. இன்னைக்கு காலைல தான் கொடுத்தாங்களே. ஆனால் இப்போ தான் வந்து ரப்பர்லாம் போட்டு வச்சுருந்தாங்களா, ஓப்பன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் லேட்டாகி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி நான் சார்ஜர் போட்டு ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். அதுக்கு மேலே செம்ம மழை, இங்கே நிறைய மழை, விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. நானுமே மழையில் வேறு தலை குளிச்சுட்டேன். ஓரளவுக்கு ஃபேனில் ஓரளவுக்கு காய வச்சுட்டேன் தலை. ஏன்னா இப்போ தலை குளிச்சா பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கும். நான் தலை குளிச்சு ஒரு வாரம் போல் ஆகுது. ஒரு மாதிரி எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி தலை ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன தான் ஆகணும் இப்போ தலை குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் குளிச்சிட்டோம். மழை இப்போ தான் விட்டுருக்கு, கொஞ்சம் பரவாயில்லை. என்னோட வீட்டுக்காரர் வந்து இங்கே இல்லை, அவர் வந்து வேலைக்கு போயிட்டார், குஜராத்துக்கு போயிருக்காரு. அவர் போயுமே ஒரு வாரம் ஆகுது. நானும் பாப்பா மட்டும்தான் தனியாக இருக்கோம். மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். அப்புறம் என்னோட ம் கொழுந்தனார் இருக்கார்ல, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க அவங்க இருக்காங்க. நாங்கள் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இப்போ ஃபோன் வந்ததுக்கப்புறம் எனக்கு இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. ஐயோ எப்படா நம்ம ஃபோனை கையில் வாங்குவோம், எப்படா வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ தான் எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு எல்லாம் க்ளியராக வரும். எல்லாமே நான் சரி பண்ணிட்டேன். கேமராவை நல்லா தொடச்சி சொன்னோம். ஆனால் அது கேமரா வந்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் டிஸ்பிளே ஒட்டுங்கண்ணா அப்படின்னு சொன்னால் அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. கேமரா இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வீடியோ நல்லா க்ளியராக வரும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கறதால உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சு கொஞ்சம் இருட்டலாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும். இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா வீடியோவும் சூப்பராக நான் நல்லா எடிட் பண்ணி நல்லா போட்டுடுறேன். எனக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. வீட்டுக்காரர் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. குஜராத் போயிருக்காரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா டைல் வேலை. அந்த டைல் வரும், அது பீஸ் பீஸாக கட் பண்ணி இது பண்ணணுமா, அங்கே போயிருக்காங்க. அவர் எப்போ வருவான்னு சொல்ல முடியாது. நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கிறோம். அவங்க எல்லாம் இதாக இருக்கிறோம். மாமனார் மாமியார் என்னோட கூட இருக்காங்க, பார்த்துப்பாங்க. ஓரளவுக்கு எப்படியும் ஒரு வாரம் கஷ்டமாக இருக்குது. இல்லாமல் அவர் இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ரொம்ப இதாக இருக்கும். அவர் இல்லாமல் ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பாப்பா வச்சுக்கிட்டு. ஆனால் பாப்பா கோவக்குள்ள அழுதுட்டார். என்னை பார்த்து அழுதாரு, பாப்பா பார்த்து அழுதுட்டாரு. பாப்பா பத்திரமா பார்த்துக்குமா, பத்திரமா பார்த்துக்கு, உடம்பு சரியில்லைனா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னார். காலைல ஒன் டைம் சாப்பிட வரக்குள்ள ஃபோன், அவங்க வெறும் டே ஷிஃப்ட் மட்டும்தான், நைட் ஷிஃப்ட்லாம் இல்லை, டுவெல் ஹவர் டியூட்டி. கடையில் போக்குள்ள ஃபோன் பண்ணி பாப்பா கிட்ட குரலை கேட்பாரு, ஊ ஆன்னுவா. அதே மாதிரி பே அவர் பேசக்குள்ள இவங்க ஆக்ஷன் பண்ணுவா. மதியம் சாப்பிட வரக்குள்ள ஃபோன் பண்ணுவார், ஊ ஹா அப்படின்னுவா. நைட்டு வந்து தூங்கக்குள்ள பத்து மணி பதினொரு மணி வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம். பாப்பா வந்து தூங்க மாட்டா. அவள் தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆகிடுமே. நாங்கள் பேசிக்கிட்டு அப்படியே இருப்போம். <laughs> இல்லாதது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம பழகிக்கணும் தானே, எல்லாத்தையும் இப்பயே பழகிட்டா தான் உண்டு. அவர் தனியாக இருந்தப்போ நம்ம பழகிக்க வேண்டியதான். எல்லா எல்லாத்துலேயுமே ஹஸ்பண்ட் கூட இருக்க முடியாதுல்ல. லைஃப்னு ஒன்று வந்துட்டால் எல்லாமே நம்ம கடந்து போய் தான் ஆகணும்.
நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் டெய்லியும் உங்களுக்கு வீடியோ வரும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை சீசன் வேறு, கொஞ்சம் லேட்டாகவும் வீடியோ அப்லோட் பண்ணும். ஒரு நாள் இது பண்ணால் கரண்ட்டு வர இருக்குது, அது மட்டும் தான். எங்கே இதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.